வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரொம்ப பெரிய நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, தனுஷும் ஐஸ்வர்யாவும் வந்திருந்தாங்க கோர்ட்டுக்கு.
ஆமாம்
கதவெல்லாம் மூடிட்டு யாருக்கும் தெரியாத அளவுக்கு தொடர்ந்து உள்ள விசாரணைகள் ரெண்டு தரப்பும் பேசிட்டு இருந்ததுக்காங்க போல இருக்கு.
ஆமாம்
திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட்டு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை போயிட்டு, இல்லை சேரல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆமாம்
இது ரஜினி சாருக்கே ஒரு திரும்பவும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக போய் சேர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மைதானா?
ஆமாம். போன அக்டோபர் 10ஆம் தேதி இது வந்து விசாரிக்க வேண்டியது சார். அக்டோபர் 10 சொல்லியிருந்தாங்க. அப்போது வந்து ரஜினி சாருக்கு உடம்பு சரியில்லை. ஒரு ஏற்கனவே கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக இருந்து ரொம்ப இதாயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது, ஏற்கனவே அக்டோபர் 10 வரப்போகுதுன்னு ஒரு இதில் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒன்று இருந்திருக்கும், மைண்டில் ஓடிட்டு இருக்கும்ல. அவர் சாதாரண நடிகராக இருந்தாலும் பெரிய நடிகராக இருந்தாலும் அவருக்குள்ள அந்த ஒரு அப்பாவாக அவருக்குள்ள ஒரு மைண்டில் ஓடிட்டுருக்கு. அதனால் அந்த நேரத்தில் வந்து ஒரு தனுஷ் அந்த தரப்பில் என்ன பண்ணிட்டாங்க, நான் கோர்ட்டுக்கு போக வேண்டாங்க அப்படி விட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ஒரு கெட்ட பேர், இவரால் தான் இவருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு ரஜினி சாருக்கு அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதனால் வந்து இவங்க வந்து அதை இது பண்ணாங்க. அதுக்குள்ளே வேறு யாரோ சில பேர் பேசிகிட்டு இருந்தாங்க, ரஜினி பேர் சேர்ந்துட்டாங்க, ஒன்றா வந்தாங்க, சேர்ந்துட்டாங்க, கை கொடுத்தாங்க, அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அது வந்து என்னதான் இன்னைக்கு கல்ச்சரில் வந்து என்னதான் பிரிஞ்சிட்டாலும் கூட ஹாய் அப்படின்னு கை கொடுக்குறதும் பேசுகிறதும் உட்காந்து சந்திக்கிறதும் ஒரு இயல்பான விஷயம். அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் சந்திச்சாங்க, பேசினாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க வந்து அந்த முடிவில் கரெக்டாக இருக்காங்க. அவங்களும் முடிவில் கரெக்டாக இருக்காங்க, ஐஸ்வர்யாவும் இவரும் முடிவில் அந்த கரெக்டாக இருக்கார். இது வந்து அதனால தான் 27ஆம் தேதி இதுன்னு நினைக்கிறேன். இப்போ அதுதான் ஒரு முடிவு. அதுதான் அவங்கள வந்து கொஞ்சம் உறுதியாக இருக்காங்க. ஆனால் அவர் வந்து அவங்க அப்பா வந்து சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ம்.
அவங்க அப்பா வந்து இது பசங்க இருக்காங்க, இவ்வளோ பெருசாக வளர்ந்தாச்சு, அவங்க மனநிலையை பாருங்கள், அவங்க யாராவது எதிர்பார்க்கணும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அவர்.
ம்.
ஆனால் அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்து அவங்க வேண்டாங்கிற பிடிவாதத்தில் இருக்காங்க.
ம்.
இப்போ வீடு தனியாக கட்டிட்டாங்க, அது மாதிரி ஒரு பேச்சும் உண்டு. அதே சமயத்தில் இவருக்கு வந்து இந்த பக்கம் வந்து இவர்கிட்ட இப்போ பயங்கர பிஸியாக இருக்கார். இப்போ ஒரு மாதம் அதே சமயத்தில் உங்களுக்கு 60 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய ஹீரோ வளர்ந்தாச்சு. இப்போ சொந்தமாக படமும் தெரியாது. இப்போ இட்லிங்கிற இதுக்குள்ள தான் ஷூட்டிங், இட்லி கடை அந்த ஷூட்டிங்கில் தான் இருக்கார்.
இட்லி கடை.
அது முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு 3 படம் ப்ராஜெக்டை வரிசையாக இருக்குது அவர்.
ம்.
அதிலே பயங்கர பிஸியாக இருக்கார். உங்களுக்கு ஏறக்குறைய உங்களுக்கு வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், தமிழ் மலையாளத்தில் நடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஹிந்தியில் 2 படம் பண்ணிட்டாரு. ஹாலிவுட் போயாச்சு. இப்போ வேறு ரேஞ்சுக்கு போயாச்சு. அவர் பயங்கர பிஸியாக இருக்கார். இந்த பிஸியில் அவங்க அப்பா ஒரு சைடில் ஒரு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அவங்க அப்பா என்ன சொல்லியிருந்தா, விவாகரத்து நல்ல விதமாக முடிஞ்சதுன்னா அவங்க எங்கள் குடும்பத்திலே பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி சொல்லுவோம், கஸ்தூரி ராஜா சொல்லியிருக்கார் உங்கள் குடும்பத்திலே.
அதாவது கஸ்தூரி ராஜா. ம்.
அதே மாதிரி இப்போ நயன்தாரா விஷயமா ஒரு பெரிய சர்ச்சைகள்லாம் கிடக்கும் போது அவர் கஸ்தூரி ராஜா கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாமே வந்து ஒரு எங்களுக்கு வேலை, இவங்க வந்து என்னென்னமோ பேசிக்கிறாங்க. சரி, அதை பற்றி பதில் சொல்கிறதுக்கு எனக்கும் நேரம் இல்லை, என் மகனுக்கும் நேரம் இல்லை. அவனுக்கு தொடர்ச்சியாக பிஸியாக இருக்கான், நானும் பிஸியாக இருக்கேன். இவங்க இப்போ முதுகு பின்னாடி பேசுகிறாங்க, பேசிட்டு போட்டோம், அதுக்கு பதில் சொல்லக்கூடிய சூழலோ பதில் சொல்ல நேரம் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு போயிட்டு இருந்தோம். அந்த மாதிரி அவ்வளோ பரபரப்பாக இருக்கார். இப்போ அடுத்தது அவங்க வந்து சப்போஸ் அவங்க 27ஆம் தேதி அந்த அவங்க அதிகாரப்பூர்வமாக பிரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லும்போது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், யார் என்ன இவர் முதல்ல இவங்க திருமணம் பண்ண போகிறா, அவங்க திருமணம் பண்ண போகிறாங்களா என்னங்கிறது தெரியும் அப்போது. ஏன்னா இவங்களுக்குள்ள இந்த ஒரு ஒரு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் இதுதான். அவங்க அவங்கள பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்க, அவங்க கூட சுற்றிட்டு இருக்காங்க, சப்போஸ் பண்ணால் பண்ணலாம். அதே மாதிரி இவர் வந்து இங்கே வந்து அவங்க அப்பா முடிவில் இருக்கார். ஏன்னா சரி, பணக்கார குடும்பத்து பெண்கள் மத்தியில் சார் அவங்களுக்கு சொல்கிறத தலையாட்டுற மாதிரி ஒருத்தர் வேணும். சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கணும். நீங்கள் எந்த மறுப்பும் சொல்லக்கூடாது, எது சொன்னாலும் okay, oh super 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 தான் சூப்பர்னு அதை தாண்டி நீங்கள் ஒரு வார்த்தை முறைக்கிறதோ நிற்கிறதோ பார்த்தா உடனே அவங்களுக்குள்ள கருத்து வேறு வந்துடும். இது வந்து பழகி போச்சு, சின்ன வயசுலேருந்து பழகி போச்சு. அதனால் வந்து எப்படி நீங்கள் மாற்ற முடியும்? கணவனாக ஒன்று வந்த பிறகு அவன்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்தவன். அது சில பார்த்தீங்கன்னா வீடுகளில் நாயை வந்து கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, அது காலை நக்கிட்டே இருக்கும். திடீர்னு இவங்க ஏதோ ஒரு மைண்டில் கோபத்தில் இருந்தால் நாயை அடிச்சுட்டு தூத்துறதும் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் கணவனும் ஏறக்குறைய இவங்க சொல்கிறத சுற்றி சுற்றி வரணும், சொல்கிறத கேட்கணும்.
ம்.
அவங்க வரும்போது வரணும், ஓ போ நீங்கள் போனா அப்படின்னு போயிட்டு வந்துகிட்டே இருக்கணும்.
இவர் படத்துல இருக்கிறதுனால இவங்களும் படத்துல ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஈகோ கிளாஷும் இருந்தது அப்படின்னு சொல்றாங்களே, உண்மைதானா?
அவங்க வந்து இவங்க இருக்காருன்னா இவருடைய இது வேறு சார், இவருடைய திங்கிங் வேறு. ஒரு பாடல் எழுதுறாரு, கதை எழுதுறாரு, பாடுறாரு, டைரக்ஷன் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க அப்பா ஒரு டைரக்டராக இருக்கார், அவங்களுடைய அண்ணன் ஒரு டைரக்டர். அந்த ஜீனில் அந்த கதைக்கான இதெல்லாம் இருக்குது, அந்த டைரக்ஷனுக்கான ஒரு இது இருக்குது. ஆனால் இவங்க வந்து அப்பா ஒரு நடிகர், இவங்க வந்து சில கதைகள் கேட்குறாங்க, டைரக்ஷன் பண்ணுறாங்க. இவங்க வேற ஒருத்தருடைய கதை, இவங்களால் வந்து அவர் போட்டி போடலாம் முடியாது. அவங்க அப்பா ஒரு பெரிய உயரத்துக்கு போயிட்டார், அவங்க அப்பாவை வச்சு ஒரு படம் பண்ணாலும் கூட அந்த உயரத்தை எட்டக்கூடிய அளவுக்கு அவங்க அப்பாவை வச்சு படம் பண்ணாலும் கூட அந்த உயரத்தை எட்டக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சோர்ஸ் இருக்கணும், கதை இருக்கணும், இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். சமீபத்தில் ஏதோ ஒரு கதை பண்ணாங்க, அது கூட பெருசாக போகல. ஆனாலும் அப்பாவை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு நினச்சாங்க. என்னென்னா அக்காவும் தங்கச்சிக்கு ஒரு இது, அப்பா எனக்கு ஒரு படம் 2 படம் பண்ணோம், அவருக்கு 2 படம் தான். போட்டி இருக்குது, 2 பேருக்கும் போட்டி இருக்குது. அந்த போட்டியில் தான் ரெண்டாவது பண்ணி கொடுத்தாரு அவர். ஏற்கனவே அவங்களுக்கு 2 படம் பண்ணி கொடுத்துருக்காரு, இவங்களுக்கு 2 படம் பண்ணி கொடுத்துருக்காரு.
இந்த போட்டியில் வந்து மறுபடியும் அவங்க நடிக்க சொன்னாலும் இவங்க நடிக்க சொன்னாலும் அப்பாவுக்காக மறுபடியும் நடிச்சாகணும் அவர். அந்த ஒரு சூழ்நிலை அவருக்கு. ஆனால் இவர் வந்து இந்த இடத்துல வேறு மாதிரி போயிட்டார், உயரங்களை தாண்டி போயிட்டார். அதை வந்து அவர் முழுக்க சினிமாவை சார்ந்து இருந்துட்டு இருக்கார். தொழிலே சினிமா, அவருடைய நடிப்பு உட்பட எல்லாமே சினிமா வந்தாச்சு. அவர் எப்படி வேணாலும் பொழைச்சிக்க முடியும். நடிகராக இருக்கனால அவருக்கு சம்பளம் இருக்குது எக்கச்சக்கமான. ஏற்கனவே ஒரு 10 பட கம்பெனி இருக்குது. இப்போது அவர்கிட்ட ஆஃபர் கேட்டு ஒரு 4-5 கம்பெனி இருக்குது. அதுக்கு இது முடிச்சுட்டு தான் அது பண்ணோம். ஏறக்குறைய இப்போது 2 வருஷம் பயங்கர பிஸி. அதுக்கு அடுத்து 2 வருஷத்துக்கு அவர் வந்து 4 படம் போச்சுன்னா மறுபடியும் ஒரு 4 அப்படி வந்துகிட்டே இருக்கும்.
பசங்க எப்படி இருப்பாங்க சார்? இவங்ககிட்ட இருப்பாங்களா? அவங்க கிட்ட இருப்பாங்களா?
பசங்க வந்து அப்பா மேலே நல்லா பாசமாக இருக்காங்க, பயங்கர பாசத்தில் இருக்காங்க. அப்பாவுடைய ஃபங்க்ஷன்லாம் போகிறாங்க, இது பண்ணுறாங்க. அப்போ தாத்தாவுடைய ஃபங்க்ஷன்லாம் போகிறாங்க. தாத்தா கிட்ட ஒரு நல்ல மரியாதை பாசம் இருக்குது தாத்தா கிட்ட. தாத்தாவுக்கு அவங்க மேலே நல்ல பாசம் இருக்குது. பாட்டியும் நல்லா பார்த்துக்கிறாங்க. பாட்டி தான் இப்போ பார்த்துக்கிறாங்க வைங்களேன். பாட்டி தான் இன்னொரு ஏற்கனவே ஒரு சின்ன மகனுடைய ஒரு பையன் வந்து விவாகரத்து பண்ணாங்க இல்லையா, அந்த பையனுடைய அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் அது கார்டியன். அவர் வந்து அந்த பையனுக்கு மேலே ஒரு 600 கோடி ரூபா சொத்து இருக்குது. அந்த கார்டியன் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. நாளைக்கு இவங்களும் பிரிஞ்சாங்கன்னா சப்போஸ் அவங்களை பேரனுங்களுக்கான சொத்து இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க தான் பார்த்தா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அல்லது அப்பா கூட அனுப்பிட்டாங்கன்னா என்னன்னு தெரியல, அப்பா கூட இருப்பாங்க, இருக்கலாம்.
இல்லைன்னா 2 பேர்கிட்ட செப்பரேட்டா இருப்பாங்க.
ஏன்னா அவங்க ரெண்டு அம்மா அம்மா மேலே ஒரு பாசம் இருக்குது, ரெண்டு பக்கம் பாசம் இருக்குது. அப்பா ஒரு இது இருக்குது, தாத்தா மேலே ஒரு பாசம் இருக்குது. ஒரு சுற்றி அவங்க அப்பப்போ எல்லாம் அந்த குடும்பங்களோடு சேர்ந்து தான் இருக்காங்க பசங்க. ஏன்னா பெரியவங்களை தாண்டி பசங்க சேர்ந்துடுறாங்க. அது இன்றைக்கி ஒரு பசங்க கொஞ்சம் நல்ல ஜோவியலாக இருக்காங்க, அது சேர்ந்துடுறாங்க, இது பண்ணுறாங்க.
ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்தடுத்து பெரிய படங்களாகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு ரஜினி அவர்.
ஆமாம்
இப்போ கூட இப்போ ஒரு உடல்நிலை எப்படி சார் இருக்கு? அந்த லோகேஷ் கனகராஜ் படத்தில் வந்த உடனே ஆக்ஷன் காட்சியில் தான் நடிச்சாருன்றது பல பேருக்கு ஷாக்காக இருக்குது.
ஆமாம், ஆக்ஷன் காட்சியில் நடித்தார், கொஞ்சம் மழையிலலாம் நனைஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மறுபடியும் கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இது பண்ணுவாங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணிக்கிட்டு போவாங்க. இப்போ அதிகம் முன்ன மாதிரி உங்களுக்கு சாப்பாடுங்கிறது ஒரு பெரிய கட்டுப்பாடு இருக்குது. பெரும்பாலும் உங்களுக்கு சைவமான கஞ்சி இந்த மாதிரி தான், கஞ்சி அது மூலிகை சூப்பு இந்த மாதிரி தான் பெரும்பாலும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. முன்ன எல்லாம் வேறு மாதிரி உங்களுக்கு பிரியாணி அது இது ஆட்டம் போட்டா சக்க சக்க.
அதான் நான் வெஜிடேரியனோட பிரியர்னு சொல்லுவாங்களே அவர்.
ஆமாம்,
விஜயகுமார் வீட்டில் தான் அதிகமாக போய் சாப்பிடுவாரு நான் வெஜிடேரியன்.
இவரே திடீர்னு போவார் சார். சில நேரங்களில் காரில் போயிட்டே இருக்கும்போது முண்டாசெல்லாம் கட்டிட்டு போயிட்டு திடீர்னு போய் பிரியாணி வாங்குவார். கார் இவரே டிரைவிங் பண்ணிட்டு போவார் சில நேரங்களில். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அதில் ஹோட்டலுக்கு திடீர்னு போயிருக்காரு, பிரியாணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்த்துட்டு சார் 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 நீங்கள் காரில் இருங்க சார், நானே கொண்டு வரேன் அப்படின்னு ஒரு சொல்லிட்டு போய் காரில் கொண்டு போய் கொடுத்து போனார் அப்படின்னு.
அந்த மாதிரி சாப்பிட்ற அதெல்லாம் கொஞ்சம். அதனால தான் உங்களுக்கு கேளம்பாக்கம் பங்களாவே கட்டினது, நீச்சல் அடிக்க இது பண்ண ஒரு ஹாயாக கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு. ஆனால் அது பிறகு உடல்நிலை இதான பிறகு கொஞ்சம் நீச்சல்லாம் இப்போ அடிக்கிறார், நீச்சல் அடிக்கிறார், கொஞ்சம் உடம்புக்கு தேவையான ஒரு விஷயங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிறார். ஃபுல்லாக அந்த உடம்பை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அப்படியே தியானத்தில் கொஞ்சம் நேரம் உட்காருறது, அப்படியே பூஜையில் உட்காரும்போது நல்லா கொஞ்சம் நேரம் பூஜையில் உட்காருவார். உட்கார்ந்து தன்னை கொஞ்சம் தன்னிலையை கொஞ்சம் அந்த இதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் அந்த ஆன்மீகத்தில் இருக்கிற அந்த நாட்டம் இருக்கலாம், அவருக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சக்தியாக இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு நல்ல தெம்பாக இருக்குது. ஒரு யோகா எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, யோகா இப்போ பண்ணுற இப்போ இல்லை, ஷூட்டிங் தியானம் பண்ணாலே உட்காந்து நீங்கள் அமைதியாக இருந்து தியானம் பண்ண. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் உடம்பு பெருசாக ஏறவே இல்லை சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கார்.
ஆமா, கரெக்டா இருக்கிறாரு, ஒரே மாதிரி இருக்கிறாரு.
நீங்கள் கமலில் திடீர்னு உடம்பு ஏறும், அப்புறம் அமெரிக்கா போயிட்டு அப்புறம் உடம்பை குறைச்சிட்டு வருவார்.
இறங்கும்.
ஆனால் இவருக்கு அந்த இதே கிடையாது.
அதில் அந்த மெடிடேஷன் பவர்ன்றாங்க. அந்த மெடிடேஷன் பவரால தான் அவருடைய உடலை வந்து நல்லா இதுவாக வச்சிருக்காரு அப்படின்னு.
ஆமாம், அதுதான். ஆமாம், புலி படம்.
இப்போ ஆமா, இப்பவே 200 கோடி ரூபாய்க்கு ஓடிடி தளம்லாம் கேட்குறாங்க அப்படின்றப்போ படம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான படம் தானே.
ஆமாம், பெரிய பிரம்மாண்டமான படம். ஏன்னா ஒரு நிறைய கொஞ்சம் செதுக்கி செதுக்கி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு படம் முதல் ஆமாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யார்கிட்ட ஒரு நண்பர்கிட்ட கடன் வாங்கி கொடுத்துட்டாரு, அதுக்கு பிறகு தான் டைரக்ஷன் பண்ணவர். அதை அந்த எந்த அளவுக்கு யோசிக்கிறார் பாருங்க ரஜினி. அதாவது இந்த டைரக்டர் வந்து நான் படம் பண்ணிடலாம் இவரை வச்சு, ஆனால் நான் இவர் கொடுக்க வேண்டிய கடன் நாளைக்கு வந்து நம்ம படத்து மேலே விழுந்து அவர் பாதிக்கும், நம்மளால் ப்ரொடியூசருக்கு பாதிக்குங்கிற யோசிக்கிறாரு. அதனால் முன்னாடி அட்வான்ஸாக அவர் சொல்கிறார் இந்த மாதிரி.
சரி, அப்போ ரஜினி அடுத்தடுத்து படங்கள் பண்ணாலும் சரி, இதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியிலையும் சில நல்ல மாற்றங்கள் வந்தாலும் சரி, நம்ம தெரிவிப்போம் ரஜினி ரசிகர்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அவருடைய ரசிகர்கள் அவருடைய ரசிகர்களுக்கான விஷயங்கள் எல்லாமே வரும்.
நன்றி சார்.
அவருடைய ரசிகர்களுக்கான படம் தான் அது கூலி. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கும் அது.
நன்றி சார்.
நன்றி சார்.